Hey guys, welcome to my channel. Yes, இந்த 59 டேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. கரெக்டான மாடல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH113, LH113 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதில் என்ன இன்ஜின் போட்டுக்கிறாங்க, இதுக்கு என்ன விலை லாஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இப்போ இருக்கா இந்த வீடியோக்கு லைக்கை பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel. Yes, இது தொடக்கத்திலேயே சொன்னது போல் கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 59 டேஷ்ன்னு சொல்லுவாங்க. அதிகமாக இந்த வேனை பற்றி தெரிஞ்சவங்க இல்லை வேன் அதிகமாக பாவிக்கிறவங்களுக்கு 59 டேஷ்ன்னு சொன்னாவே தெரியும். அதில் இருக்கிற வசதிகள், அதில் இன்ஜின், அதில் மைலேஜ் நம்ம எவ்வளோ கொடுக்கும்னு சொல்லி வேன் அதிகமாக வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் எடுக்க போகிறவங்களுக்காக தான் இந்த டீட்டெயில்ஸ். இது கரெக்டான model LH113 Toyota Hiace Dolphin LH113. இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள். ஏன்னா அதிகமான வீடியோஸில் கேட்குறவங்க ப்ரோ லாங் மாடலா ஷார்ட் மாடலான்னு சொல்லுங்கன்னு சொல்லி, எஸ், இது ஒரு லாங் மாடல் ஹயஸ் டால்ஃபின். இதில் என்ன இன்ஜின் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3L engine இதில் வரும். இது ஒரு மேனுவல் கியர், ஆட்டோமேட்டிக் இல்லை, மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வேன். எத்தனை ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1992ஆம் ஆண்டு 1992 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. இதில் எலோ வீல் வசதிகள் இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது, டுவல் ஏசி மற்றும் பவர் ஷட்டர், அப்புறம் புதிய பேட்டரியும் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. பொடி பீலி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்ச்கள் டேமேஜ்கள் இல்லாமல் நீங்கள் போய் பார்த்தோன்னே ஓகே எடுக்கிற மாதிரி இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. அதிகமானவங்க இந்த 59 டேஷுக்கு ஆசைப்படுறவங்க என்ன சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன தான் புது புது வெஹிக்கிள் வந்தாலும் சில சில அந்த பழைய பொருட்கள்கிட்ட மார்க்கெட் குறையாது. இப்போ நாம் என்ன தான் எந்த பெரிய பைக் வந்தாலும் அந்த யமாஹா என்ன சொல்கிறது RX 100 அப்படி சொல்லுவாங்க. அதுபோல் இந்த வெஹிக்கிளும் என்ன தான் வெஹிக்கிள் வந்தாலும் இந்த 59 டேஷ் 259 251 டேஷ் இந்த மாடல் எல்லாம் எப்போயுமே அழியாது என்று சொன்னால் அதோட பாவனை காலம் அதிகமாக நீடித்து பாவிக்கும்னு சொன்னாலும் இந்த வெஹிக்கிள்களை அதிகமாக விரும்பி எடுக்கிறவங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 59 டேஷ் இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிசாவலை சொல்லக்கூடிய இடத்துல இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. எஸ், எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாம் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு, இந்த 59 டேஸுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோ சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த ஹயஸ் டால்ஃபின் வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 63 லட்சம், 63 லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே 59 டேஷ் தான் தேடி கொண்டுக்கிறீங்க. உங்களுக்கு இது ஓகேன்னு சொன்னால் இந்த விலையை விட கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. 63 லட்சம் சொல்லியிருக்காங்க. சில லட்சங்கள் கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொல்லியா ஓகேன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரன். நேரடியாகவே நீங்கள் கால் பண்ணி இந்த வேனை பற்றிய அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் என்னை விட அவங்கள்ட்ட நீங்கள் அதிகமாக கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.